சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை மட்டும் பெய்யாது. இந்த விடுகதைக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி நான் விளாக பார்த்துடலாம் வாங்க. விடிய காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ப்ரெஷ்ஷில் பல்லு விளக்க வேண்டியது இருக்குங்க. நான்லாம் எங்கள் ஊரில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு வேப்பங்குச்சியை ஒடிச்சு வாயில் வச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு அடி குச்சி அரை அடி வர்ற வரையும் சும்மா தேய் தேயின்னு தேய்ப்போம். ஆனால் இங்கே வந்து பல்லு தாங்க தேயுது. அப்புறம் பல்ல விளக்கினே சட்டையை சோக்கா மாட்டிக்கினே வேலை கிளம்பியாச்சு. ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறேன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஹோட்டலுக்கு போகணுன்னா முத வேலை ஒன்று இருக்குங்க. என்னென்னா கேப் எடுத்து தலையில் மாட்டணும். ஏன்னா சமைக்கும் போது ஒன்று ரெண்டு முடி எதுவும் சாப்பாடில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்மளை ஒரு கொலை பண்ண ரேஞ்சுக்கு திட்டுவாங்க பாருங்க. ஐயோ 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 என்னத்துக்கு வம்பு. அது கேப் எடுத்து தலையில் மாட்டினா வேலை முடியுது, அவ்வளோதான். கரெக்டாக நாலு நாற்பதுக்கெல்லாம் ஹோட்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டார் தலைவர். அப்புறம் நமக்கு டீ குடிக்கிற பழக்கம் கொஞ்சம் இருக்குங்க. அதனால் போனோன்னே ஒரு டீயை போட்டுடுறது. என்னடா கொட்டாச்சியில் டீ குடிக்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று ஆகிப்போச்சுங்க. என்னென்னா கிளாஸை மறந்து ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அன்னையிலேருந்து கொட்டாச்சியில் தாங்க குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் திரும்பி கிளாஸில் குடிக்கலைன்னா, அந்த கொட்டாச்சியில் டீ குடிக்கும்போது ஒரு நல்ல சுவை கொடுக்குதுங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் வந்து தேங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சூடான டீயை ஊற்றும் போது ரெண்டுமே ரியாக்ட் ஆகி ஒரு நல்ல சுவையை கொடுக்குது. அதுவும் இல்லாமல் கையும் சூடு இல்லாமல் குடிக்க முடியுது. அதனால் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட வேண்டிய நேரமும் வந்துச்சுங்க. திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சேன் கல்யாணங்கிற மாதிரி எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு தரமான சாப்பாடு காத்துருந்துருக்குங்க. மட்டன் கிரேவியோட ஒரு சூப்பர் சாப்பாடு கிடச்சிச்சுங்க. அப்புறம் இது மாதிரி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேங்க, இது மாதிரி வீடியோ எடுக்கிறேன்டா, கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறா அப்படின்ட்டு. அவனும் வந்து அந்த பத்து ரூபாய்க்கு நடிக்கிறானா பத்தாயிரத்துக்கு நடிக்கிறான். அங்கே வாருங்க, அந்த மொட்டை எலும்பை உறிஞ்சி விட்டு அங்கே வாருங்க, ஐயோ ஐயோ அந்த உறிஞ்சி ஒரு தளப்புமே வரல. அந்த கறியை எடுக்கிறதுன்னு, அதை பிசைகிறதுன்னு, அதை எடுத்து வாயில் வைக்கிறதுன்னு, அப்படியே அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் ஐயனார் அண்ணனுக்கே டஃப்பு கொடுப்பான் போலங்க. அப்புறம் ஒரு வேளையாக சாப்பிட்டு ஹோட்டலை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ தாங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஃபீலாக இருக்குது. கண்ணெல்லாம் வேறு எரியுதுங்க, என்னன்னு தெரில. போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸாக துவச்சி போடணும். இந்த ட்ரெஸ்ஸு துவச்சி போடணும்னு நினச்சாலே வெறியாகுதுங்க. வீட்டிலனா சட்டையை கழட்டி அந்த மூலையிலையும் பேண்ட்டை கழட்டி இந்த மூலையிலையும் எரிஞ்சிட்டு போயிடுறது. அம்மா துவைச்சிருமா அப்படின்னா துவச்சி போட்டோன்னா எடுத்து மாட்டிக்கிட்டு தெரியுறது. வீட்டில் இருந்தீங்கன்னா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அட்டைக்கு உடக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும், சரிங்களா? சரிங்க, பார்த்து பத்திரமா இருங்க. டாட்டா, பை பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.